அமலாக்கத்துறை விசாகனிடமிருந்து ஐநூறு கோடி கைப்பற்றோம்னு அறிக்கை கொடுத்துருக்கிறார்.
ம்.
ரத்தீஷ் வீட்டில் ரைடு பண்ணி இத்தனை கோடி எடுத்திருக்கோம்னு சொல்றாங்களா?
ம்.
ஆகாஷ் பாஸ்கருடைய சொத்து மதிப்புகளை ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா? இது எதுவுமே அமலாக்கத்துறை இதுவரையும் அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பை வெளியிடல. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த வழக்குகள், அதற்கு பிறகு இந்த ஆட்சியில் நடந்த சில ஒரு ஏழு வழக்குகள் மொத்தம் இருக்கு. மொத்தம் நாற்பது நாற்பத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஒரு மாநில அரசால விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அமலாக்கத்துறை இந்த வழக்குள்ள வருது. அமலாக்கத்துறை தன்னுடைய வரைமுறையை மீறி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இதே மதுபான ஊழல் வழக்குல தான் டெல்லி அரசாங்கத்தை அவங்க சிதைச்சாங்க. அவருக்கு ஒரு ஊழல் முத்திரை குத்தப்பட்டது, அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. இன்னைக்கு பாஜக டெல்லியில் ஆட்சியில் இருக்கு. இப்போ நமக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐந்து மாநில தேர்தல் வரப்போது, அதை நோக்கி தான் இவங்க இந்த வேலையை செய்யறாங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க, திமுக போன்ற கட்சிகள் வைக்கிறாங்க. வெறும் மூணே நிமிஷம் தான் நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. பல அடுக்கடுக்கான கேள்விகளை அமலாக்கத்துறை நோக்கி கேட்டிருக்கிறாங்க. இந்த ஆயிரம் கோடிங்கிற நம்பரை நீங்க எப்படி சொல்றீங்க, அதுக்கு என்ன எவிடன்ஸ் கேட்டாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
டாஸ்மாக் நிறுவனத்தின் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்ற அந்த வழக்குக்கு சுப்ரீம் கோர்ட் அவங்களுடைய கேள்விகளையும் அவங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் அது வந்து இடியினுடைய செயல்பாடுகளை விமர்சித்து கருத்துக்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இன்னைக்கு டாஸ்மாக் வழக்கில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்த சில முறை முறைகேடுகள் நடந்திருக்கு டாஸ்மார்க்கில்.
ம்.
அது எப்படின்னா ஒவ்வொரு அவுட்லெட்டாகவும் ஒவ்வொரு தனிப்பட்ட கடைகளிலையும் இந்த மாதிரியான முறைகள் நடந்திருக்குன்னு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை, நான் தமிழ்நாடு காவல்துறை கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவு செய்து அந்த வழக்கு விசாரணையில் இருக்குது, தமிழ்நாடு அரசு விசாரணையில் இருக்குது.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த வழக்குகள், அதற்கு பிறகு இந்த ஆட்சியில் நடந்த சில ஒரு ஏழு வழக்குகள் மொத்தம் இருக்குது. மொத்தம் நாற்பது நாற்பத்தி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஒரு மாநில அரசால விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமலாக்கத்துறை இந்த வழக்குள்ளே வருது. வந்து என்ன பண்ணுறாங்க, திடீர்னு போய் டாஸ்மார்க்கினுடைய எம்டியை விசாரணை கூப்பிட்றாங்க. டாஸ்மார்க் எம்டியினுடைய வீட்டை சுற்றி வந்து சில எவிடன்ஸை போடுறாங்க, இவங்களே அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. உடனே ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறதாக வெளியில் சொல்லப்படுறாங்க. இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடுறாரு. இன்னைக்கு கோடை விடுமுறை, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு கோடை விடுமுறையோட இன்னைக்கு கடைசி நாள். இனி அடுத்து ஒன்றரை மாதம் கழிச்சு தான் வந்து நீதிமன்றம் திறக்குது. இன்னைக்கு கடைசி நாள்னா முதல் வழக்காக இது எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ முதல் வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே இன்னைக்கு வந்து நீதிபதிகள் சில வெறும் மூணே நிமிஷம் தான் நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. பல அடுக்கடுக்கான கேள்விகளை அமலாக்கத்துறை நோக்கி கேட்டிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை தன்னுடைய வரைமுறையை மீறி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இந்தியாவினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடியவர், ஒரு தன்னாட்சி அமைப்பாக இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையை நோக்கி இந்த வார்த்தை என்கிறது ஒட்டுமொத்தமாக கவனம் இருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கு. உங்களுடைய அனைத்து விதமான கிராசஸையும் நீங்கள் தாண்டி போய்கிட்டு இருக்கீங்க, உங்கள் எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்கீங்க. இந்த வழக்கில் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கார்ப்பரேஷன், டாஸ்மார்க்குங்கிறது ஒரு கார்ப்பரேஷன், அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் கூண்டுக்குள்ள நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
ம்.
ஒரு தனித்தனியாக நான் ஒரு கடைகளில் நடந்த டாஸ்மார்க் கடை ரீட்டைல் ஷோரூமில் நடந்த ஒரு வழக்கை வந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த அந்த பாடியவே டாஸ்மார்க்குங்கிற அமைப்பவே நீங்கள் வந்து இன்னைக்கு குற்றவாளியாக
அதான் சார், தனிநபரினுடைய முறைகேட்டுக்கு ஒரு அரசு நிறுவனத்தையே நீங்க வந்து அத்துமீறி செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்றது.
குற்றவாளி ஆக்கி அத்துமீறி செயல்பட்டது இல்லாமல் குற்றவாளியாக ஒன்று வச்சிருக்கீங்க. அதையும் மீறி அந்த டாஸ்மார்க்கினுடைய எம்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய ஃபோனை எடுத்து அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் எடுத்திருக்கீங்க. இது எப்படி அவர் பொறுப்பாக போறாரு? ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாறுவாங்க. ஆனால் இவர் இப்போ வந்திருப்பார், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வந்திருப்பார். இந்த வழக்குகளை இவரை மட்டும் ஏன் டார்கெட் பண்ணி பண்றீங்க? அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள உங்களுக்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தாங்கிற மாதிரி டார் அமலாக்கத்துறை அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை விசாரிப்பதற்காக வழக்கு தடை கொடுத்துருக்கப்பட்ட ஸ்டே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்த ஒரு பரபரப்பான ஒரு விஷயமாக இருக்குது. தொடர்ந்து இதை பற்றி வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடை அப்படின்றது இனிமே இந்த டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய ஊழல் குறித்து இடி தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து இடிக்கு கொடுத்த பதிலடி அப்படின்றத தாண்டி இது மத்திய அரசுக்கே விழுந்த ஒரு பதிலடி அப்படின்றதான் பல பேருடைய கருத்தா இருக்கு.
இல்லை, நம்ம நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா ஏன்னா அமலாக்கத்துறையை வைத்து கொண்டு தான் அவர்கள் ஆளாத மாநிலங்களில் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அது ஏன் அப்படி பார்க்கணும்?
இதே லிக்கர் ஸ்கேம் தான், இதே மதுபான ஊழல் வழக்கில் தான் டெல்லி அரசாங்கத்தை அவங்க சிதைச்சாங்க. இதே ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க, அதாவது மதுபான ஊழல் இல்லை லிக்கர் ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவாலுடைய ஆட்சியில் இருந்த பல அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டாங்க. மணிஷ் சிசோடியா மாதிரியான பலரும் கைது செய்யப்பட்டாங்க. அவருக்கு ஒரு ஊழல் முத்திரை குத்தப்பட்டது, அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. இன்னைக்கு பாஜக டெல்லியில் ஆட்சியில் இருக்கு. தெலுங்கானாவில் சந்திரசேகர் ராவுடைய தலைமையிலான ஆட்சியும் பிஆர்எஸ் கட்சியும் இதே மாதிரி லிக்கர் ஸ்கேமில் தான் பிளான் பண்ணப்பட்டாங்க. அந்த ஆட்சியும் இதே மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அந்த ஆட்சியும் கலைக்கப்பட்டது. ஒருபடி மேலே போய் தெலுங்கானாவுடைய முதலமைச்சராக இருந்த சந்திரசேகர் ராவினுடைய மகள் கவிதா முதற்கொண்டு இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் வச்சுட்டாங்க டெல்லியில். அப்போ லிக்கர் ஸ்கேம்ங்கிறது வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அளவில் எக்ஸ்போஸ் ஆகும். அதை வந்து அமலாக்கத்துறையை வச்சு தன்னுடைய ஆளாத மாநிலங்களுக்கு தேர்தல் வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை செய்கிறாங்க. இப்போ நமக்கு அறுபத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐந்து மாநில தேர்தல் வரப்போது அதை நோக்கி தான் இவங்க இந்த வேலையை செய்கிறாங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க, திமுக போன்ற கட்சிகள் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த லிக்கர் ஸ்கேம்னா அந்த மாநிலத்தில் நடந்த மதுபான முறைகேடும் இதுவும் வேற. அது வந்து மதுபான முறைகேடு ஊழல் என்னன்னா தனியாருக்கு கொடுத்ததில் ஏற்பட்ட சில முறைகேடுகள்.
ம். தனியாருக்கு. ம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சில கடைகளில் நடந்த முறைகேடுகள்.
ம்.
இப்போ மதுபா இப்போ டாஸ்மார்க் கடையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்பயுமே வந்து ஒரு கவர்மெண்ட்டு ரீட்டைல் ஸ்டோர்ஸ் நடக்கிறப்ப அதில் சில தவறுகள் குளறுபடிகள் நடக்கும்.
ம்.
இப்போ எப்படின்னா அந்த டாஸ்மார்க் கடையில் இருக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு ஒரு நூறு பாட்டில் வருது, அது நூறு பாட்டிலில் ரெண்டு பாட்டில் உடஞ்சி போச்சுன்னு கணக்கு காமிச்சு என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்போ நூறு பாட்டில் வர அட்டைப்பட்டியை விட்டு எடுத்து சேர்த்து வச்சாலே ஒவ்வொரு கடைக்கும் அட்டைப்பட்டி போடுற காசு ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரம் வரும். இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்குது. ஒவ்வொரு கடைக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ரீட்டைல் தொழில் பண்ணுறப்ப அதில் சில தவறுகள் நடக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இதற்காக இடி உள்ளே வந்து இதில் மொத்தமாக அவங்க கேட்குற சுப்ரீம் கோர்ட் கேட்ட இன்னொரு இது வந்து ஆயிரம் கோடின்ற நம்பரை நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
இந்த ஆயிரம் கோடிங்கிற நம்பரை நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அதுக்கு என்ன எவிடன்ஸ்ன்னு கேட்டாங்க. இந்த மூணு நிமிஷத்தில் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு இந்த மாதிரி போயிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக வந்து சட்டத்தின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
இப்போ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் பல அடி தமிழ்நாட்டில் இருந்தால் அமலாக்கத்துறை வாங்கிட்டு இருக்கு. முதல் முதலில் அமலாக்கத்துறை அதிகாரி ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் தான். ஒரு டெல்லி திண்டுக்கலை சேர்ந்த ஒரு டாக்டர்கிட்ட வந்து ஊழல் லஞ்ச வழக்கில் வந்து அவர் மிரட்டி காசு வாங்கினான்ற வழக்கில் தான் அங்கீத் திவாரிங்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டார்.
ம்
அமலாக்கத்துறையை வைத்துக் கொண்டு தான் இவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் மேலே பார்க்குறாங்க. இதே டிடிவி தினகரன் மீது தமிழ்நாட்டில் பல அமலாக்கத்துறை வழக்குகள் இருந்துச்சு. இன்னைக்கு அங்கே அங்கே போயிட்டார், என்ன ஆச்சு அந்த வழக்குகள்லாம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிச்சமாக தான் இருக்குது. அப்புறம் வாஷிங் மிஷின் கவர்மெண்ட் நடத்துகிறாங்கிற குற்றச்சாட்டை டெல்லியில் இருக்கக்கூடிய வைக்கிறாங்க. அஜித் பவார் மேலே அஜித் பவார் மீது ஆயிரம் கோடி அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு வச்சுச்சு. இன்னைக்கு அவர் கூட்டணியில் அன்றைக்கி துணை முதலமைச்சராக இருக்கிறார், அமைச்சராக இருக்கிறார். அப்படிங்கும்போது அமலாக்கத்துறையை வந்து முழுவதுமாக அரசியல் ரீதியாக இவர்கள் பயன்படுத்துகிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டை மீண்டும் மீண்டும் வைக்கிறாங்க. அதை மேலும் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த
இப்போ இந்த மாதிரியான ஒரு ஊழல் அப்படின்றது விசாரணைக்கு வரும்பொழுதே இல்லைன்னா குற்றச்சாட்டு எழும்பொழுதே வந்து தமிழக பாஜக தலைவராக முன்னாள் அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய ட்வீட் போட்டிருந்தாரு. தமிழ்நாட்டினுடைய ஹியூஜ் லிக்கர் ஸ்கேம் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த ஆட்சி வந்து இந்த இந்த மாதிரியான ஒரு ஊழல்ல ஈடுபட்டிருக்காங்கன்றத ஆதாரம் வரத்துக்கு முன்னாடியே வந்து தெரிவிச்சாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போ இது வந்து ஏதோ வகையில தமிழ்நாட்டு அரசினுடைய சட்ட ஒழுங்கு சரியில்லை, ஊழல் நிறைந்த கட்சி அப்படின்றத மக்கள் கிட்ட போய் சேர்க்கணுன்றத ஒரு நோக்கம் இருந்தது. இதனால இந்த எலெக்ஷன் வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எலெக்ஷன் வரைக்கும் இதை கொண்டு போறதுதான் அவங்களுடைய நோக்கம். இதையே ஒரு தேர்தல் பரப்புரைக்கு பயன்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வழக்கே அப்படின்றதான் சொன்னாங்க. இந்த இந்த நரேட்டிவ்ஸ் எல்லாமே இன்னும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இதோட ஃபுல் ஸ்டாப்பா சார்?
இல்லை இந்த நரேட்டிவ்ஸை எப்படி செட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக நிர்வாகி ஒருத்தர் போதைப்பொருள் வழக்கில் சம்மந்தப்படுறாரு, அவர் கட்சியிலேருந்து நீக்கப்படுறாரு.
ம்
ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, இதற்கும் கட்சிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அவரை தொடர்பு பற்றி கட்சியினுடைய மேல்மட்ட தலைவர் வரைக்கும் அந்த அவர் தொடர்பு இருக்கின்ற மாதிரியான ஒரு செய்தியை பரப்புனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தொடர்ந்து வேறு எந்த செய்தியுமே நாட்டில் நடக்காத மாதிரி அதை திரும்ப திரும்ப பண்ணி ஒரு நரேஷன் செக் பண்ணாங்க. அது பெருசாக எடுபடல. இந்த தேர்தலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போது இன்னும் ஆறு மாதத்திற்கு டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல், அந்த ஆயிரம் கோடியை எடுத்து சினிமா இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரம் கோடியை வச்சு தான் தனுஷ் படம் எடுக்கிறாங்க, இந்த ஆயிரம் கோடியை வச்சு தான் சிவகார்த்திகேயன் படம் எடுக்கிறாங்க, இந்த ஆயிரம் கோடியை வச்சு தான் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறாங்க. அப்போ இதில் டாஸ்மார்க்கில் வந்து ஆயிரம் கோடி இதில் எடுத்து போட்டிருக்காங்க. எப்பயுமே ஒரு செய்தியை ஒரு சினிமா செலிபிரிட்டி இந்த மாதிரி செலிபிரிட்டியை தொடர்புபடுத்தி போகிறப்ப அந்த செய்தி வேகமாக காட்டு தீயாக போகும். அப்போ இது இந்த நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இப்போ டான் பிக்சர்ஸ் ஒருத்தர் தயாரிப்பாளராக இருக்கிறாரு, அவர் கலைஞர் குடும்பத்தில் திருமணம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய மாமனார் சி கே ரங்கநாதன் ஒரு மிகப்பெரிய கவிஞர்.
அவர் இதுலயும் அவர் வீட்லயும் விசாரணை நடந்திருக்கு, அவரையுமே விசாரிச்சிருக்கு.
விசாரணை நடந்திருக்கு. இது வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் அவங்க ஈடி தரப்பு வந்து வெளியிடலை. ஆனால் எதுவுமே ஆதாரம் வெளியிடலை.
ரத்தீஷ்ன்றவர் அதெல்லாம் சொன்னாங்க.
ஆனால் சரி, யாராவது எந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராவது, நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேணாம், சாதாரணமாக நம்மளே ஒரு ஃபோனில் ஒரு ஒரு சாட் வருது அப்படின்னா அதை பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கிறோமா?
ஆனா ஒரு சாட் வந்தது, சாட் வந்து ம்.
எந்த முட்டாளாவது செய்வானா? ஆனால் இவர்கள் சொல் வீட்டுக்கு பக்கத்தில் போட்டிருக்காங்களாம்.
அது கிழித்து வீட்டினுடைய பின்பக்கம்.
ஏன் போலீஸ் வருதுன்னு தெரியாதா? எடுக்க மாட்டாங்கன்னு தெரியாதா? முதல்ல ஆ இது வாட்ஸ்அப் சாட்டை யாராவது பிரிண்ட் போடுவானா? எந்த முட்டா பையன் கூட செய்ய மாட்டான். ஆனால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் செஞ்சாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுலேயே முரணா இருக்கா இல்லையா? அப்போ அதை வந்து ஒரு ரைடு போகிறப்ப ஏன் கேமரா கூட்டு போகிறாங்க?
ம். அப்போ இது டிராமாட்டிக்கலா செட் பண்ணதுன்னு சொல்றீங்களா?
இது எல்லாமே ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. திமுக கட்சி ஊழல் கட்சி, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கு, அந்த பணத்தை கொண்டு போய் சினிமாவில் போட்டிருக்கு.
சரி, அவங்களுடைய நோக்கம் வந்து இப்போ வெற்றி பெற்றுச்சுன்னு எடுத்துக்கலாமா இல்லை எப்படி?
வெற்றி பெறல. சுப்ரீம் கோர்ட்டு தலையில் ஒரு கொட்டு கொட்டி இருக்குது.
ஓகே.
இவர்களுடைய நரேஷனுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தான் காட்டுது.
ஆனா இப்போ ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறாரு, அவருடைய விசாரணையில பார்க்கும்போதும் சரி, அவரை விசாரிக்கும் போதும் சரி, ரத்தீஷ் அப்படின்றவருடைய அவரை பற்றிய விசாரணைகளையும் சரி, அவங்க எல்லாருக்கிட்டுமே தனித்தனியா பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து இருக்கு, கணக்குல காட்டப்படாத எப்படி இவங்களுக்கு ஆய இத்தனை கோடி சொத்து இருக்கு அப்படின்ற விசாரணைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க இவ்வளவு கோடி வச்சிருக்கிறாங்க, எப்படி வச்சிருக்க முடியும், இந்த மாதிரியான ஊழல் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க, திமுக அரசுனாலே இப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க.
அமலாக்கத்துறை விசாகனிடமிருந்து ஐநூறு கோடி கைப்பற்றோம்னு அறிக்கை கொடுத்துருக்குறா.
ம்.
அதாவது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
இல்ல.
ரத்தீஷ் வீட்டில் ரைடு பண்ணி இத்தனை கோடி எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்களா?
ம்.
ஆகாஷ் பாஸ்கர் பாஸ்கருடைய சொத்து மதிப்புகளை ஏதாவது வெளியிட்டிருக்காங்களா? இது எதுவுமே அமலாக்கத்துறை இதுவரையும் அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பை வெளியிடல.
அப்ப இந்த ஒரு விஷயத்துல வந்து அமலாக்கத்துறையில எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னா எதுக்கு இது எல்லாமே வந்து பாஜகவும் திமுகவும் வந்து கூட்டு, அதனாலதான் வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து வரல, ஆதாரமே வெளியிடல, இது இப்போ அப்படியே வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, கூட்டாக இருந்தால் ஏன் ரைடுக்கே வர போகிறாங்க? அமுக்கமாக இருந்தலாமே.
ம். ம்.
கூட்டணியாக இருந்தால், இவங்க சொல்கிற மாதிரி கூட்டாக இருந்தால் ஏன் ரைடுக்கு வர போகிறாங்க?
ம். அது திமுகவுக்கு ஒரு செட்டப் அப்படின்னு சொல்றாங்க.
அது பாஜக செட் பண்ணி கொடுக்குமா? சிம்பத்தி வர்ற மாதிரி நல்ல கதையாக இருக்கு.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா. ம்.
இது திமுகவுக்கு இதுக்கு வந்து எவ்வளோ பெரிய செட்பேக்காக இருக்கும், எவ்வளோ பெரிய ஒரு அழுத்தம் இருக்கும். நூறு பேர்த்திட்ட நீங்கள் இந்த பொய்யை பரப்புறீங்க, அதில் பத்து பேராவது நம்ப மாட்டானா?
ம். ம்.
இப்போ திமுக செட்பேக் தானே அது. இது யார் எப்படி இது இப்படிலாம் கற்பனை கதைகள்லாம் எப்படி வருதுன்னு தெரியல.
பல அமைச்சர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கு, அதுல ஒரு முதல் ஸ்டெப் தான் இது அப்படின்னு சொல்றாங்க.
திமுக டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுத்தாங்க. மூணு வருஷம் ஆச்சு.
ம்.
கவர்னர்கிட்ட போய் கொடுத்தாரு. அப்போ மாநில தலைவராக இருந்தார். பல இது இது வரைக்கும் அது என்ன நடந்துச்சு?
ம்.
மீண்டும் மீண்டும் இவங்க திமுக ஊழல் கட்சிங்கிற ஒரு விஷயத்தை பிராண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இப்போ இன்றைக்கி டாஸ்மார்க் நோக்கி போனால் அது பெரிய லெவலில் போகும்.
ம்.
டாஸ்மார்க் வந்து ரீட்டைல் ஷோரூமாக இருக்குது, நிறையா அதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த டச் பண்ணோம்னா அது வந்து மக்கள் மத்தியில் பெருசாக போகும். அதோடு சேர்த்து சினிமாவையும் டச் பண்ணோம்னா அந்த செய்தி காட்டு தீயாக பரவும். இப்போ கயாடு லோகருக்குலாம் தொடர்பு இருக்குன்ட்டானுங்க. கயாடு லோகருக்கு தொடர்பு இருக்குது, தனுஷுக்கு தொடர்பு இருக்குது, சிம்புக்கு தொடர்பு இருக்குது, சிவகார்த்திகேயனுக்கு தொடர்பு இருக்குது. எல்லாரும் விசாரணை வளைத்து கொண்டாங்க, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, அந்த படங்கள்லாம் வராது, சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி எரியுது அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறானுங்க. ஒன்னொரு கூட அதிகபட்ச தகவல் என்ன, இடி விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க விசாரணை பண்ணிடுறாங்க. யூடியூப்ல மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் இவங்க வந்து க விசாரணை பண்ணி தீர்ப்பையும் சொல்லிடுறாங்க.
இவங்க இடி விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு இடி விசாரணைங்கிறது எவ்வளோ கான்ஃபிடென்ஷியலான ஒரு வேலை. ஆனால் இடி விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடக்குது, இங்கே கால் மேலே காலை போட்டு ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு ஒரு ஃபைலை வச்சுக்கிட்டு இன்றைக்கி இடி அங்கே போயிருக்கு, இடி இங்கே போயிருக்கு, இதே செட்டப் தான், இதே நரேஷன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பண்ணாங்க. நீ பார்த்தீங்கன்னா இந்த இந்த வழக்கில் வந்து அவர் தொடர்பு இருக்குது, இந்த வழக்கில் இவர் தொடர்பு இருக்குது, இந்த வழக்கு வீடு வரைக்கும் போகுது, அந்த முதலமைச்சருடைய வீடு வரைக்கும் போகுது. இது வந்து சின்ன சின்ன இது பண்ணாங்க அப்படிலாம் பரப்புனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில்.
முதலமைச்சரே கைது செய்ய வாய்ப்பு இருக்குன்ட்டாங்க. ம்.
என்ன நடந்துச்சு அப்போ? இது ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுக மீது ஒரு பண்ணுறாங்க. திமுக சட்ட ரீதியாக போராடுது. சட்ட ரீதியாக
ஆனா அமைச்சர்கள் பல பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போறாங்க, அவங்களுடைய அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பயந்து அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அமைச்சர்கள் வெளிநாடுக்கு போகிறா இருந்தால் மத்திய அரசு அனுமதி வாங்கணும். நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ வெளிநாடுக்கு பயணம் பண்ணுறப்ப அது ஒரு புரோட்டோகால் இருக்குது, அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போகணும்.
ம். அதான் அதனாலதான் வந்து பாஜகவும் திமுகவும் கூட்டுன்ற சொல்றாங்க.
தப்பிச்சு எந்த அமைச்சர் வெளிநாடுக்கு போயிருக்கிறாரு?
ம்.
இப்போ மா சுப்பிரமணியன் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு மாநாடுக்கு போயிருக்காரு.
துரைமுருகன் அவர்கள்லாம் வந்து
துரைமுருகன் எங்கேயாவது வெளிநாடுக்கு ஏதாவது மருத்துவ வசதிக்கு போயிருப்பாரு. எல்லாம் பெர்மிஷன் வாங்கி தானே போகிறாங்க. எங்கே ஓடி ஓடி ஒழிய முடியும்?
ம்.
விசாரணை கூப்பிட்டு வர போகிறாங்க, விசாரணை பண்ணால் அதுக்கு உண்டான விளக்கத்தை கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே இந்த யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற விஷயமே ஒழிய இது வரைக்கும் ஆதாரபூர்வமான விஷயம் எதுவுமே கிடையாது. இவனுங்களே வழக்கை நடத்தி முடித்து விசாரணை பண்ணி தீர்ப்பையும் சொல்லிடுறாங்க.
இப்போ திமுக வந்து ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்புறாங்க அப்படின்றத சொல்றீங்க. ஆனா இப்போ தவெகவை பார்த்தீங்கன்னா திமுக தான் ஊழல் கட்சி, அதிமுகவின் ஊழலை நாங்க பேச போறது இல்ல, அது ஊழல் கட்சின்னு விமர்சிக்கிறது கூட அது தகுதி வாய்ந்த கட்சியா இல்லை, இப்ப பலவீனமா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள்லாம் குறிப்பிடுறாரு. இப்போ திமுக ஊழல் கட்சி, அப்ப அதிமுக ஊழல் கட்சி இல்லையா இப்படின்ற ஒரு நரேட்டிவ்லாம் போக இப்போ திமுக ஊழல் கட்சி இல்லைன்றதை ப்ரூவ் பண்றாங்க, திமுகவில் சும்மா தான் அந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. திமுக ஊழல் கட்சியா இல்லையா சார்?
ஊழல் கட்சின்னு பல முறை குற்றம் சாட்டப்பட்டு அதில் ஊழல் கட்சி இல்லைன்னு நிரூபித்து வந்திருக்கு.
அப்போ ஊழலே செய் ம்
டூ ஜி வழக்கில் டூ ஜி வழக்கில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு இன்னைக்கு துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ராசா அவர்களையும் கனிமொழி அவர்களையும் இன்னைக்கு கைது செய்து திகார் சிறையில் வச்சிருந்தாங்க.
ம் ம்
அதற்கு ஒரு வழக்கு நீண்ட நாள் நடந்தது. இதே பாஜக அரசாங்கம் வந்த பிறகுதான் அவர்கள் அவ்வளோ இடைஞ்சலுக்கு பிறகும் அதை நாங்கள் குற்றமற்றவர்கள் நிரூபித்து அந்த வழக்கிலிருந்து வெளியே வந்தாங்க. அப்போ ஒவ்வொரு காலத்திலும் இவர்கள் மேல் வைக்கக்கூடிய வழக்குகளை நீதிமன்றத்தில் சட்ட ரீதியாக சந்திச்சு அதை உடச்சி வெளியே வர்றாங்க.
ம்
இப்போ இந்த வழக்கிலேயுமே ஆரம்ப கட்டத்திலே நீதிமன்றம் வந்து இன்னைக்கு கடுமையான ஒரு வாதத்தை வச்சிருக்கு, கடுமையான ஒரு விஷயங்கள்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இது முழுக்க முழுக்க தேர்தலுக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். இடியை இந்தியா முழுவதும் பாஜக எப்படி பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் இதை வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பாங்க. இடி ரைடுனாலே அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கும் அப்படின்னு.
ம்
அதனால் இதுவர்கள் செய்யக்கூடிய நரேஷன் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது அப்படிங்கிறது தான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு அப்படின்ற அந்த வழக்கிற்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய கருத்து, இதை பத்தி எங்ககிட்ட பல விஷயங்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.